பிதாவின் வீட்டை குறித்து ஒரு பக்தி வைராக்கியம் எனக்குள் வந்தது என்ற வசனம் நிறைவேறும்படி இப்படி நடந்தது இயேசு கிறிஸ்துவின் காலத்தில். உங்கள் மீது அபிஷேகம் வருகிற பொழுது அந்நிய பாஷைக்கும் அல்லது தீர்க்கதரிசனம் உரைக்கிறதுக்கும் அல்லது தெய்வீக காரியத்துக்கு மட்டுமல்ல, பூலோகத்துக்குரிய காரியத்துக்கும் அந்த அபிஷேகம் உங்களை காத்து கொள்ள வேண்டும். அபிஷேகம் வந்த உடனே அபிஷேகத்தை பூர்ணமாய் கிரியை செய்ய விடுகிற பொழுது அந்நிய நுகங்கள், தேவ சாயலற்ற ஐக்கியங்க. உங்களுக்கு நன்றாக தெரியும், தேவன் அங்கு அசைவாடுகிறதால் தேவ நாமம் தரிக்கப்பட்டிருக்கிறது. தேவ நாமம் தரிக்கப்பட்டது என்றால் என்ன தெரியும்? கிருபையினால் சூழ்ந்திருக்கிற ஜனங்கள், கிருபையினால் சந்திக்கப்பட்ட ஜனங்கள் யார் என்று தெரியும். வார்த்தை தரிக்கப்பட்டிருக்கிற ஜனங்கள் யார் என்று தெரியும். ஆவியை தரிக்கப்பட்ட ஜனங்கள் யாருன்னு தெரியும். விசுவாசிகளுடைய ஞானத்தை நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு எல்லாமே தெரியும். தெரிந்து அதில் சில சமயத்தில் ஓங்கிய போய்த்து எடுப்பதாக நினைத்து கொண்டு, சரி அவங்க அவ்வளோ ஆவிக்குரிய ரீதியில் இல்லை, நாங்கள் போய் அங்கே பெரிய போதகரை போல நம்ம காட்டுவதற்காக தேவையில்லாத ஜனங்களிடத்துல போய் ஐக்கியப்படுவாங்க. சம்பந்தமே ஆகிடும். சில இடத்துல குடும்பங்கள், சில இடத்துல திருமணம் வரைக்கும் போய் முடிஞ்சிடும். அவன் செம்ம குடிகாரனாக இருப்பான், இது நல்ல ஆவிக்குரிய பிள்ளையா இருக்கும். நீ போய் ஜெபித்து அவனை மாற்றி அவனை மங்கி அவனை மகிமையில எடுத்துன்னு போன்னு சொல்கிறாங்க. அது ஆகும். ஆயுசு நாட்கள் முழு அவன் என்னைக்கு திருன்றது உங்கள் வாழ்க்கையை ஜீவியமே போயிடும். இதெல்லாம் எதனாலன்னு பார்த்தா பொருளாதார உயர்வு இருக்கும், ஏதோ ஒரு சலுகை இருக்கும். இதெல்லாம் மாம்ச கண்ணோட்டில் பார்த்து உள்ளே போகிறது, துணிகரமாக போகிறது. இதெல்லாம் ஏன் எந்த காலத்தில் நீ கார் வாங்குவ, எந்த காலத்தில் நீ வீடு சொந்த வீடு கட்டுவ, எந்த காலத்தில் எல்லாத்தையும் ஆளுகை செய்வ? அவன் குடி தான் குடிக்கிறான். பாவியாக மனுஷன் பெரிய நன்மையை கெட்டு போட்டுருவான். செத்தை பரிமளக்காரனுடைய தைலத்தை நார பண்ணும். திருமணம் சம்மந்தம் பண்ணுகிறது பெண்களாக இருக்கும். கன்னிகைகள் வாலிபர்களை காட்டிலும் பெற்றோர்களுக்கு கர்த்தர் எச்சரிப்பை தருகிறார். கொஞ்சம் உடன்பட்டு போங்க, இணங்குங்க. நீங்கள் நூல் பிடிச்சி பார்த்தா ஒன்றும் நடக்காது. உங்ககிட்ட அவ்வளோ வருமானம் இருக்கா? இதெல்லாம் என்ன சொல்லுகிறேன்னா, மனதை நீங்கள் கட்டி காக்க தெரிந்து கொள்ளணும். உலகத்துக்கு ஒத்த வேஷம் என்பது நீங்கள் வஸ்திரம் அணிகிறதுல இல்லை, உலகமே இதை பின்பற்றலாம். சரி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனால் நிறைய ஆசீர்வாதம் இருக்கு இல்லையா? உலக பிரகார ஆசீர்வாதம். அவன் ஒவ்வொரு இரவும் நரகமாக்கி விடுவான். பாவியாக மனுஷன் பெரிய நன்மை கெட்டு போடுவான். அதனால கொஞ்சம் காலத்தில் இவன் மரித்தும் போய்விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. சாவி எல்லாருக்கும் பொதுதாங்க, என் பையன்தான் சாவ போறானான்னு கேட்பாங்க. பாவம் செய்கிற ஆத்மா சாகும், பாவத்தின் சம்பளம் மரணம். துணிகரமான பாவிகள் இடத்துல பசை இருக்குது என்பதனால போய் மாட்டிக்கொள்ளாதீங்க. நம்ம காட்டிலும் பெரிய இடம், நம்ம காட்டிலும் பெரிய இடம், அந்தஸ்து உயர்ந்திருக்கிறது. இதே சின்ன இடமா இருந்தால் போவியா? இந்த இடத்துல எல்லாம் மாயம் இருக்குதா இல்லையா? இல்லை, எதுக்கு சொல்ல வரேன்னா, தேவ சாயல் இருக்கிறதை பார்த்ததும் மனம் ஆட ஆரம்பிக்கிறது, அசைக்கப்பட ஆரம்பிக்கிறது.